கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருள், 500 கிலோகிராமுக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருள் ஒரே இரவுல நடுக்கடல்ல கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த போதைப் பொருளை கரைக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 11 சந்தேக நபர்கள், மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மிக தீவிரமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவங்க எல்லாருமே இடையில சம்பந்தப்பட்டவர்கள், மறைமுகமா இதோட தொடர்பு பட்டவர்கள். இந்த போதைப் பொருளோட உண்மையான உரிமையாளர் யார், இதுக்கு பின்னால் இருக்கிற வலையமைப்பு கண்டுபிடிக்கப்படுமான்ற மிக முக்கியமான ஒரு சந்தேகம் இருக்கு. இது வெறுமனே ஒரு குற்றச்சாட்டு விமர்சனம் மட்டும் கிடையாது. இந்த சந்தேகத்தை முன்வைக்கிறதுக்கான காரணம் அண்மை நாட்கள்ல நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற சில வழக்கு விசாரணைகள், அந்த வழக்கு விசாரணைகள்ல தெரிய வந்து கொண்டிருக்கிற அதிர்ச்சிகரமான தகவல்களை பார்க்கிற நேரத்துல இந்த குற்றவாளிகள் உண்மையிலேயே கண்டுபிடிக்கப்படுவாங்களான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் ஏற்படுது. இதை பற்றின சில விஷயங்களை இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா அமைச்சு பதவி வகிச்ச 2 வருஷ காலகட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய், கணக்கு காட்ட முடியாத 15 கோடி ரூபாய் பணத்தை சம்பாதிச்சிருக்கிறார். 48 வங்கி கணக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பணத்தை எல்லாம் எதெதுக்காக மேர்வின் சில்வா பயன்படுத்தினார் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பட்டியலே இன்றைக்கு வெளிவந்திருக்கு. அதை பற்றின முழுமையான தகவல்களையும் இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற, இல்லாட்டி என்னை விமர்சிச்சு கொண்டிருக்கிற, விரும்பியோ விரும்பாமலோ இந்த காணொலியை ஒரு தடவையாவது பார்த்திருக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த சேனல் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. இன்றைக்கு எனக்கு பின்னால் ஒரு சில்வர் பட்டன் இருக்கு. நேற்று அந்த சில்வர் பட்டன் கிடைச்சிருந்தது. உண்மையிலேயே அந்த சில்வர் பட்டன் உரிமையாளர் நான் கிடையாது. எனக்கான ஆதரவு தந்து கொண்டிருக்கிறேன், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி எனக்கு தொடர்ச்சி ஆதரவு தந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்க எல்லாரும் தான் அந்த சில்வர் பட்டன் உரிமையாளர்கள். நீங்க எல்லாருமே கொண்டாட வேண்டிய ஒரு நாள்னு சொல்லி இதை நான் பார்க்கிறேன். தொடர்ச்சியா இதே மாதிரி உங்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட நம்ம பயணிப்போம். ஒவ்வொரு நாளும் தவறாம ஒரு காணொளி வந்து கொண்டே இருக்கும். இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புக்கு, இலங்கையினுடைய கடற்படைக்கும் அரச புலனாய்வு பிரிவுக்கும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கும் ஒரு ரகசியமான தகவல் கிடைக்குது. திக்கோவிட்ட கடற்கரையிலிருந்து இந்த மாதம் 16ஆம் திகதியும் 4ஆம் திகதியும் 2 படகுகள் பயணமாகி இருக்கு. இதுல 11 மீனவர்கள் போயிருக்கிறாங்க. நீண்ட நாள் மீன் பிடிக்குன்னு சொல்லி பயணமாகி இருக்கிறாங்க. இந்த படகுகள் திரும்புறதுக்கு தயாராகி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த ரகசியமான தகவல் கிடைக்குது. இந்த 2 படகுகள்லையும் இருக்கிறது மீன்கள் கிடையாது, பெருந்தொகையான போதைப் பொருள் என்ற ரகசியமான ஒரு தகவல் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புக்கு சொல்லப்படுது. சர்வதேசத்தினுடைய ஒத்துழைப்போட அந்த படகுகள் சுற்றி வளைக்கப்பட்டு அதில் இருந்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டு இன்னைக்கு கரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. 11 மீனவர்கள் இதை கரைக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்தார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மிக தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இந்த ஆட்சி காலகட்டத்தில் ஒரே இரவுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற மிக பெருந்தொகையான போதைப் பொருளா இது மாறி இருக்கு. 500 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின், ஐஸ் போதைப் பொருள் 900 கோடி ரூபாய் என்று சொல்லி முதற்கட்ட தகவல்கள் இன்றைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. இந்த ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் 754 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டிருக்கு.
1650 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் வந்து ஒரே தடவையில கைப்பற்றப்பட்டிருக்கிற பெருந்தொகையான போதைப் பொருளை இதை குறிப்பிட்டு சொல்ல முடியும். இதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாரா இருந்தாலும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா உண்மையான குற்றவாளிகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படுவார்களா என்ற மிக முக்கியமான ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன சொன்னா, போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர்கள் தப்பி போறதுக்கு உதவி செய்யறது இலங்கையினுடைய ஏதோ ஒரு விதத்தில் இருக்கிற அரசு அதிகாரிகள், இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு போலீஸ் அதிகாரிகள் என்றது நீதிமன்ற வழக்கு விசாரணைகள்ல திரும்ப திரும்ப உறுதி செய்யப்பட்டு கொண்டிருக்கு. ஹரக்கட்டா என்று சொல்லப்படுற நதுன் சிந்தக சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணை இன்றைக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நடந்தது. அவரினுடைய வழக்கு முழுமையான ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு ஜூன் மாதம் 9ஆம் திகதியிலிருந்து ஆரம்பமாகும் என்று சொல்லி திகதியிடப்பட்டிருக்கு. நதுன் சிந்தக கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து 2023 செப்டம்பர் 10ஆம் திகதி STF அதிகாரியையும் போலீஸ் அதிகாரியையும் தாக்கி கொழும்புல இருந்து பாதுகாப்பு தரப்பினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஹரக்கட்டா தப்பி போறதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். இதை தவிர போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருந்தது. அவரோட சேர்த்து இன்னும் 2 பேர், அந்த 2 பேரும் கூட போலீஸ் அதிகாரிகள். ஒருத்தர் உள்ள இருந்தவர், இன்னும் ஒருத்தர் வெளியில சாரதியா வெயிட் பண்ணி கொண்டிருந்தவர். ஹரக்கட்டா தப்பி வந்ததும் அவரை இன்னும் ஒரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு தயாரா இருந்த சாரதி அவரும் ஒரு போலீஸ் அதிகாரி என்றதும் நீதிமன்ற வழக்கு விசாரணைகள்ல உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த மாதிரி 3 பேர் சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு இன்றைக்கு முழுமையான ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஜூன் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து அந்த வழக்கு வந்து விசாரிக்கப்பட இருக்கு. இன்னைக்கு வழக்கு விசாரணைக்காக ஹரக்கட்டா கூட்டி வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் கடுமையான STF பாதுகாப்போட கூட்டி வரப்பட்டிருந்தார். அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி முன்வச்ச ஒரு கோரிக்கை என்னன்னு சொன்னா, ஹரக்கட்டாவுக்கு சிறையிலிருந்து வாசிக்கிறதுக்கு பத்திரிகைகள் கொடுக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவருக்கு நியூஸ் பேப்பர் வந்து இந்த நாட்களில் கொடுக்கப்படுறது கிடையாதுன்னு சொல்லி ஒரு அதிருப்தியை முன் வச்சிருந்தார். அரச தரப்பு சட்டத்தரணி சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகளை கொடுக்கும் போது சில தகவல்கள் அவருக்கு உடனடியாகவே கிடைச்சு கொண்டிருக்கும். இது வழக்கு விசாரணைகளுக்கு இடையூறா அமைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கின்ற அடிப்படையில் புது நியூஸ் பேப்பர் கொடுக்கப்படுறது கிடையாது. சில நாட்கள் கடந்ததுக்கு பிறகுதான் அவருக்கு நாங்கள் நியூஸ் பேப்பரை கொடுத்து கொண்டிருக்கிறோம் சொல்லி அரசு தரப்பு சட்டத்தரணியால் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஹரக்கட்டா சொல்லியிருந்தார், ஒரு மாத காலமா தனக்கு வாசிக்கிறதுக்கு எதுவுமே தரப்படுறது கிடையாதுன்னு சொல்லி. அப்ப நீதிபதியால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், சட்ட இயலுமைக்கு உட்பட்டு சில உத்தரவுகளை தன்னால் பிறப்பிக்க முடியும். இதையும் தாண்டி விசேடமான ஏதாவது கோரிக்கைகள் இருக்குமா இருந்தா தனக்கு மேல இருக்கிற ஒரு நீதிமன்றத்துல தான் அந்த நபர் வந்து கோரிக்கையை முன்வைக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி ஒரு விஷயம் இன்றைக்கு சொல்லப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தாலும் அவர் சார்பா கேட்கப்பட்ட மருத்துவ பரிசோதனை அறிக்கையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஜூன் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட இருக்கு. தொடர்ச்சியா அது நடத்தப்பட இருக்கு. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கூட ஹரக்கட்டா தப்பி போறதுக்கு உதவி செய்த நபர்கள் பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்டவர்கள், போலீஸ் அதிகாரிகள். ஒருத்தர் உள்ள இருந்தவர், இன்னும் ஒருத்தர் வெளியில சாரதியா வெயிட் பண்ணி கொண்டிருந்தவர், அவரும் ஒரு போலீஸ் அதிகாரி. இந்த மாதிரி ஹரக்கட்டாவினுடைய சம்பவத்திலையும் போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு பட்டிருக்கிறாங்க.
இதனிடம் கெஹல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுற ஒரு போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர், பாதாள நடவடிக்கைகளோட தொடர்பு பட்டவர்னு சொல்லி ஊடகங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டு வர்ற ஒரு பேர். கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்துக்குள்ள வச்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு கெஹல் பத்ர பத்மேவினுடைய பேர் வந்து அதிகம் உச்சரிக்கப்பட்டிருந்தது. அவருடைய பேரை திரும்பவும் இந்த நாட்கள்லையும் செய்திகள்ல அதிகம் பேசப்பட்டு வருது. கெஹல் பத்ர பத்மேவுக்கு 3 கடவுச்சீட்டுகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 3 கடவுச்சீட்டுகளுக்காகவும் பயன்படுத்தப்பட்டது போலியான ஆவணங்கள். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டு அவர் சம்பந்தமான வழக்கு விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டு 29ஆம் தேதி வரைக்கும் இப்ப அந்த நபர் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறார். கெஹல் பத்ர பத்மேவுக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அவருடைய போட்டோவை அனுப்பின ஸ்டூடியோ உரிமையாளருக்கும் வெளிநாடு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம்னு சொல்லி போலியான இலக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஆட்பதிவு திணைக்களத்தால் கொடுக்கப்பட்ட அடையாள அட்டை இலக்கங்கள் கிடையாது, எல்லாமே போலியான ஆவணங்கள். ஒரு நபர் வந்து நேரடியா போகாம கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியாது. இவருடைய கடவுச்சீட்டு போன வருஷம் நவம்பர் மாதத்துல காலாவதியாகி இருக்கு. ஆனா அவர் போகாம இன்னும் ஒரு நபரை பயன்படுத்தி கொண்டு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய அதிகாரியிட உதவியோட 3 கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு இந்த உதவி கட்டுப்பாட்டாளர் சம்பந்தமா வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. 29ஆம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு போதைப்பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லி அறியப்படுற நபருக்கு உதவி செய்தது சில அதிகாரிகள் என்றதும் இப்ப விசாரணைகள்ல முதற்கட்டமா தெரிய வந்திருக்கிற ஒரு தகவல். இந்த அடிப்படையில பார்க்கிற நேரத்தில் இந்த 2 சம்பவங்கள்லையும் போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு பட்டிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் அரசியல்வாதிகளினுடைய சம்பந்தம் இருக்கின்றதும் தொடர்ச்சியா நீண்ட காலமா முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. சில நாட்களுக்கு முதல்ல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது 10 பாதாள நடவடிக்கைகளோட போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கும் இலங்கையில் இருக்கிற மிக பிரபலமான முன்னணி அரசியல் கட்சிகளினுடைய உறுப்பினர்களுக்கும் இடையில நேரடியான சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியும் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தார். இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட நபர்களினுடைய பெயர்கள் வெளிப்படுத்தப்படணும் சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கைக்கு வந்து அரசாங்கம் செவி சாய்ச்சிருக்கு என்ற மாதிரியான செய்தியும் வெளிவந்திருக்கு. பதில் போலீஸ் மாதிபர் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறார். பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி ஆனந்த விஜயபாலவால குற்றம் சாட்டப்பட்ட நபர்களினுடைய பெயர் பட்டியல் அந்தந்த கட்சிகளினுடைய தலைவர்களுக்கு எதிர்வரும் நாட்கள் ஒப்படைக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல ஒரு பக்கம் அரசியல்வாதிகளினுடைய சம்பந்தம், இன்னொரு பக்கம் அரச அதிகாரிகளினுடைய தொடர்பு, இந்த மாதிரி கள்ள பாஸ்போர்ட் எடுக்கிறது, இன்னும் ஒரு பக்கம் போலீஸுக்குள்ள இருக்கிற ஒரு சிலரினுடைய இந்த மாதிரியான செயற்பாடு, போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டவர்கள் தப்பி போறதுக்கு போலீஸ் அதிகாரிகளே தொடர்ச்சி உதவி செய்து கொண்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. இப்ப இன்றைக்கு 900 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்குன்னு சொன்னா அதனுடைய உண்மையான உரிமையாளர் யாருன்றது, அதுக்கு பின்னால் இருக்கிற வலையமைப்பு என்னன்றது கண்டுபிடிக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. ஆனா இந்த மாதிரியான தகவல்களை பார்க்கிற நேரத்தில் அதை கண்டுபிடிக்கிறது சாதாரணமான ஒரு விஷயமா இருக்க போறது கிடையாது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா அமைச்சர் பதவி வகிச்ச காலகட்டத்தில் 2 வருஷங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சிருக்கிறார். இதுக்கு கணக்கு காட்ட முடியாம அவர் தவிச்சு கொண்டிருக்கிறார். இந்த 15 கோடி ரூபாவும் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி ஊழல் விசாரணை அதிகாரிகள் அவர்கிட்ட கேள்வி கேட்ட நேரத்தில் அவரால் கணக்கு காட்ட முடியாம போயிருக்கு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக நேற்று குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த 15 கோடி ரூபாய் பணத்தையும் எது எதுக்கெல்லாம் மேர்வின் சில்வா பயன்படுத்தினார்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பட்டியலே வெளிவந்திருக்கு. கொழும்பு 7, கொழும்பு 7ன்றது சாதாரணமான மக்கள் வந்து வாழக்கூடிய ஒரு பிரதேசம் கிடையாது. மிக பிரபலமான நபர்கள், அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் மாதிரியானவர்கள் தான் அந்த இடத்துல வந்திருப்பாங்க. கொழும்பு 7ல வந்து 7 கோடியே 17 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு காணியை வாங்கி இருக்கிறாரு. கடவத்த பிரதேசத்துல 1 கோடியே 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு காணியை வாங்கியிருக்கிறாரு. அதிசொகுசு கார்கள், ஜீப்கள், பென்ஸ் கார்கள்னு சொல்லி ஏராளமான வாகனங்களை கொள்வனவு செய்திருக்கிறார். கொள்ளுப்பெட்டிய பிரதேசத்திலேயும் ஒரு காணியை கொள்வனவு செய்திருக்கிறார். தன்னுடைய மகன் மாலக சில்வாவுக்கு 2 கோடியே 88 லட்சம் ரூபாய் பெறுமதியில ஒரு சொகுசு வாகனத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி 15 கோடி ரூபாய் கணக்கு காட்ட முடியாத பணம் மெர்வின் சில்வாட்ட இருந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 48 வங்கி கணக்குகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது எதுக்குமே அவரால் கணக்கு காட்ட முடியாத ஒரு நிலைமை வந்து உருவாகி இருக்கு. இதன் அடிப்படையில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணையில் என்ன நடக்கும் என்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.